அனைவருக்கும் வணக்கம். முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்கள் ஒரு புது ரூட் எடுக்க போறாரு. அது மிகப்பெரிய அளவில் ஒரு மெகா ரூட்டாக இருக்க போகிறது என்று பரவலாக முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்களுடைய ஆதரவாளர்கள் சொல்றாங்க. என்னங்க இப்படி சொல்றீங்க, அவர் தற்பொழுது வர பாஜக கூட்டணியில் தானே இருக்கிறாரு, அப்படி இருக்கும்பொழுது அவர் எப்படி புது ரூட் எடுக்க போறாரு? அவர் அதிமுகவை மீட்க வேண்டும் என்பதை தானே அவருடைய இலக்காக வச்சிருக்கிறாரு. அப்படி இருக்கும்பொழுது இது எப்படி ஒரு புது ரூட், தனியாக ஒரு ரூட் எடுத்து அவர் பயணம் பண்ண முடியும்னு சொல்லிட்டு நீங்க கேள்வி கூட எழுப்பலாம். ஆனால் அவர் மூன்று முறை முதலமைச்சராக இருந்தவர். மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களிடத்துல ஏறக்குறைய இருபது ஆண்டுகளுக்கு மேலாக அரசியல் பயின்றவர். ஆகையினால யாரையும் முழுவதுமாக நம்பி ஏமாற மாட்டார், தன்னை நம்பி வந்திருக்கக்கூடியவர்களையும் ஏமாற்ற மாட்டார் என்பதை தெளிவாக சொல்லலாம். அப்படி இருக்கும்பொழுது உங்களுக்கு கூட தோணலாம், அவர் வந்து ஒரு அமைதியான அரசியலை பண்ணிட்டு இருக்கிறாரு, அவர் மிகப்பெரிய அளவில் அரசியலை களத்தில் இறங்கி செய்வது போல தெரியவில்லை என்று கூட கேட்கலாம். ஆனால் அதற்கெல்லாம் பதில் கொடுக்கும் விதமாகத்தான் புயலுக்கு முன் ஒரு அமைதி இருக்கும்ல, அப்படித்தான் ஓபிஎஸ் அவர்களுடைய அந்த அமைதி தற்பொழுது இருந்து கொண்டிருக்கிறது. விரைவில் அது மிகப்பெரிய அளவில் ஒரு புயலாக, பலத்த காற்றோடு சேர்ந்த ஒரு புயலாக வரப்போகிறது என்று சொல்றாங்க. கடந்த காலத்தை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா பாஜகவினுடைய தமிழ்நாடு முன்னாள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஆரம்ப காலகட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தேவையானதை செய்து கொடுத்து கொண்டிருந்தார். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்வதை கேட்டுதான் அவருமே நடந்துட்டு இருந்தார். நடந்து முடிந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் அண்ணாமலை அவர்களுக்கும் ஒரு மோதலானது வந்துவிட்டது. ஆகினால அந்த கூட்டணியிலிருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வெளியேறிவிட்டார். வெளியேறிவிட்டு கூட அவர் என்ன சொல்றாரு, பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களை மாற்றினீங்க அப்படின்னா இந்த கூட்டணி வந்து தொடரும், அப்படி இல்லைன்னா அந்த கூட்டணி தொடராதுன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த கூட்டணியிலிருந்து வெளியேறிட்டார். ஆனால் உண்மையிலேயே அண்ணாமலை அவர்களை வைத்து பல பலனை அடைந்தவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நம்ப வைத்து ஏமாற்றுறதுல மிகப்பெரிய அளவில் கெட்டிக்காரர் தானே. ஏன்னா அப்படித்தானே அவரை முதலமைச்சராக தேர்ந்தெடுத்த மாண்புமிகு சின்னம்மா அவர்களுக்கு துரோகம் பண்ணாரு. சட்டமன்ற உறுப்பினர்களை பாதுகாத்து வைத்த அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களுக்கு துரோகம் பண்ணாரு. நான்கரை ஆண்டு காலம் முதலமைச்சராக தொடர்வதற்கு மூன்று முறை முதலமைச்சராக இருந்த மாண்புமிகு அம்மா அவர்களிடத்தில் அரசியல் பயின்ற ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு துரோகம் பண்ணார். அந்த வரிசையில் அண்ணாமலை அவர்களையும் தன்னுடன் இணக்கமாக இருப்பது போல காட்டிக்கொண்டு பல விஷயங்களை தனக்கு சாதகமாக பெற்றுக்கொண்டு அண்ணாமலை அவர்களை தூக்கி தூர எறிஞ்சிட்டார். அதற்கு பின்பு காலம் கடந்த பின்பு அண்ணாமலை அவர்கள் திருந்தி மனம் வருந்தி ஐயா ஓபிஎஸ் அவர்களிடத்துல கட்சி வரும்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலின் பொழுது கூட ஐயா ஓபிஎஸ் அவர்களிடத்துல தான் கட்சி வரும், துரோகிகள்கிட்ட கட்சி போகாதுன்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அளவில் பிரச்சாரத்தை முன் வச்சார். அதற்கு பின்பு கூட நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பின்பு கட்சி பாருங்க ஐயா ஓபிஎஸ் அவர்கள்ட்ட வந்துரும் சொன்ன அண்ணாமலை அவர்களை எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அழுத்தத்தின் காரணமாக பாஜகவே மாத்தினாங்க. அண்ணாமலை அவர்களை பாஜகவுடைய மாநில தலைவராக இருந்து எடுத்துவிட்டு புதிய தலைவராக நயினார் நாகேந்திரன் அவர்களை போட்டாங்க. இப்போ என்ன நடந்திருக்கு, அவசர அவசரமாக பாஜக அதிமுக கூட்டணியானது அமைந்து விட்டது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் கடந்த மாதத்துல முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்கள் தன்னுடைய ஆதரவாளர்களாக இருக்கக்கூடிய தன்னுடைய அணியைச் சேர்ந்த மாவட்ட கழக செயலாளர்கள் மற்றும் தலைமை கழக நிர்வாகிகளுடைய ஆலோசனை கூட்டத்தை சென்னையில் ஒரு தனியார் விடுதியில் நடத்தினார். அந்த ஆலோசனை கூட்டம் நடந்து முடிந்த பின்பு அன்று மாலை வந்து செய்தியாளர் சந்திப்பை நடத்தினார். அதுவரை சாதாரண ஒரு அமைதியான ஓபிஎஸ் அவர்களாக இருந்த முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்கள் அந்த செய்தியாளர் சந்திப்பில் பல முக்கியமான விஷயங்களை பேசினார். அது பாஜகவிற்கு மிகப்பெரிய அளவில் ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருந்தது என்று கூட சொல்லலாம். அப்படி என்ன விஷயங்களை பேசினார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நாங்கள் தற்பொழுது வர பாஜக கூட்டணியில் தான் இருக்கிறோம். ஆனால் அதிமுக பாஜக அந்த கூட்டணி பற்றிய அறிவிப்பு அறிவிக்கும் பொழுது எங்களுக்கு அழைப்பு வராதது எங்களுக்கு வருத்தம் தான் சொல்லிட்டு தன்னுடைய அதிருப்தியை பகிரங்கமாக வெளிப்படுத்தியிருந்தார் என்று சொல்லலாம். இதுவரைக்கும் பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் பூரா பாஜக மீது ஏதேனும் கோபமோ அதிருப்தியோ இருந்தால் கூட அது பொது வெளியில யாருமே பேச மாட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போன்றவர்கள் கூட ஏதேனும் அதிருப்தி இருந்தால் கூட அமைதியாக இருந்து கொண்டு நேரம் பார்த்து கலந்துட்டு அவர்களுக்கு துரோகம் பண்ணிட்டு ஓடிடுவாங்களே ஒழிய இப்படி நேரடியாக ஒரு அதிருப்தியை இதுவரைக்கும் யாரும் வெளிப்படுத்தவில்லை. ஆனால் அந்த அதிருப்தியை முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்கள் வெளிப்படுத்தினார். அப்பதான் பாஜக சிந்திக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னா, நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்காக நம்மை நம்பி நமக்கு லாயலிஸ்டாக இருந்த முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்களுக்கு உரிய அங்கீகாரம் கொடுக்க தவறிவிட்டோமோ என்று அவர்கள் யோசிச்சிருப்பாங்க. அதே போல அந்த செய்தியாளர் சந்திப்பில் இன்னுமே ஒரு சில விஷயத்தை சொன்னார். நாங்கள் மாவட்டம் தோறும் மாவட்டம் தோறும் சுற்றுப்பயணத்துக்கு போக இருக்கிறோம், தொண்டர்களை சந்திக்க இருக்கிறோம், நிர்வாகிகள்கிட்ட கருத்து கேட்க இருக்கிறோம், தொண்டர்கள்ட்ட கருத்து கேட்க இருக்கிறோம். அப்படி அனைவரிடத்திலையும் கலந்து பேசி கருத்துக்களை கேட்ட பின்பு நாங்கள் எங்களுடைய கூட்டணி பற்றிய இறுதி முடிவை அறிவிப்போம்னு சொல்லிட்டு முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்கள் சொல்லியிருக்கிறார். இப்போ அதுல இருந்து தான் புதிய ஒரு ரூட்டு போட்டு அது ஒரு மெகா ரூட்டை கட்டமைக்கக்கூடிய ஒரு வேலையில முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்கள் இறங்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்களை பொறுத்தவரை அதிமுக தான் அவருடைய உயிர் மூச்சு. அவர் கூட தன்னுடைய ஆதரவாளர்கள்ட்ட பேசும் பொழுது கூட, என்னை பொறுத்தவரை என்னுடைய உயிர் நம்முடைய கழகம்தான், நாளை நானே கூட மரணமடைந்தாலும் என் மீது அதிமுகவுடைய கொடியை போர்த்தி தான் எனக்கு இறுதிச் சடங்கானது நடைபெற வேண்டும் என்று முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்கள் பலமுறை அவருடைய ஆதரவாளர்கிட்ட சொல்லியிருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட கட்சியினுடைய விசுவாசி தான் முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்கள். அவரிடத்துல கட்சி வந்து விடாதா என்று அதிமுகவுடைய தொண்டர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்பொழுது கட்சியை மீட்க வேண்டும், எடப்பாடி பழனிசாமி என்கின்ற துரோகிகளிடத்திலிருந்து நம்ம கட்சியை மீட்கணும். அப்படி இருக்கும்பொழுது அதற்கு என்ன செய்ய வேண்டும்? நம்ம களத்துல களமாட வேண்டும், நம்மளுடைய பலத்தை முழுவதுமாக நிரூபிக்க வேண்டும். பாஜக நம்மளை பயன்படுத்த நினைக்கிறதே ஒழிய நமக்காக களத்துல வேலை செய்ய பாஜக தயாராக இல்லை. நம்ம தான் பாஜகவுக்கு நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய அளவில் மிகப்பெரிய அளவில் வாக்குகளை பெற்றுக் கொடுத்துருக்கிறோம். நம்மளால தான் பாஜக வந்து பயனடைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கருதுறாங்க. ஆகையினால தான் தற்பொழுது பாஜக கூட்டணியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வர துவங்கி இருக்கிறாங்க ஓபிஎஸ் அவர்களும் ஓபிஎஸ் அவர்களுடைய ஆதரவாளர்களும் சொல்லிட்டு பரவலாக பேசப்படுகிறது. அந்த புது ரூட் எடுக்கிறாரு, மெகா ரூட் எடுக்கிறாருன்னு சொல்லி சொன்னோம்ல, அது என்ன அப்படின்னா பாமகவிற்குள்ளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய கருத்து மோதல். கருத்து மோதல் தான் சொல்லணும். என்னன்னா மருத்துவர் ராமதாஸ் அவர்களுக்கும் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய கருத்து மோதல்கள். அங்கே வந்து கட்சிக்குள்ளாக ஒரு பிளவு நோக்கி போயிட்டு இருக்கிறாங்க. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பாஜகவுடனான கூட்டணி வேண்டும் என்று விரும்புகிறார். மருத்துவர் ராமதாஸ் அவர்களை பொறுத்தவரை நம்ம பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேற வேண்டும் என்று அவர் விரும்பி கொண்டிருக்கிறார். தேர்தல் நெருங்கக்கூடிய வேளையில பாமக ஒன்றுபட்டு விடும் என்று பாமகவினுடைய தொண்டர்கள் சொல்றாங்க. மறுபக்கம் அமமுகவினுடைய பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அவர்கள் சமீபத்தில் ஒரு செய்தியாளர் சந்திப்பு நடத்தினார். அந்த செய்தியாளர் சந்திப்பில் கூட அவர் ஒரு சில வார்த்தைகள் சொன்னார். அது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாயிருச்சு. நான் வந்து அதிமுக வேட்பாளர்களுக்கும் பிரச்சாரம் செய்வேன்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார். அதற்கு முன்பாக பல விஷயங்கள் பேசினார். தமிழ்நாட்டை பொறுத்தளவு கூட்டணி ஆட்சி தான் நடைபெறும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் அமையும் சொல்லிட்டு அவர் சொல்லியிருப்பாரு. குறிப்பா அதிமுகவினுடைய தலைவர்கள் அவர்கள் விருப்பப்பட்டா அவர்களுடைய வேட்பாளர்களுக்கும் பிரச்சாரத்திற்கு செல்ல தயார் என்று கூட்டணி தர்மத்திற்கு கட்டுப்பட்டு அப்படி ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பார். அதற்கு முன்பு நடந்த விஷயங்களை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அமமுகவுடைய பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் அவர்கள் சொன்ன வார்த்தை அந்த கூட்டணியில ஒரு மிகப்பெரிய சலசலப்பத்தை ஏற்படுத்தியிருக்க ஒழிய அதிமுகவுக்கு சாதகமாக அவர் எதுவும் பேசலை அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். என்ன காரணம் அப்படின்னா, உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தமிழகத்திற்கு இரண்டு முறை வந்தார். முதலாவது முறையாக எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்திச்சு கூட்டணி பற்றிய ஒரு அறிவிப்பை வெளியிடுவதற்காக வந்தார். அன்றைய தினமும் தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். அதற்கு பின்பு சமீபத்தில் மதுரையில் நடைபெற்ற பாஜகவுடைய கூட்டத்தில் கலந்து கொண்ட உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் அங்கேயும் வந்து பேசியது கூட்டணி ஆட்சி தான் என்று சொல்லிட்டு தான் அவர் போனார். அதற்கு பின்பு எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் அதற்கு அதிருப்தி தெரிவிச்சாங்க. ஆகினால தமிழகத்தினுடைய பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் இல்லைங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையில தான் இங்கே ஆட்சி அமையும்னு சொல்லிட்டு அவர் தற்காலிகமாக ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருந்தார். ஆகையினால தான் அமமுகவுடைய பொதுச் செயலர் டிடிவி தினகரன் அவர்கள் தன்னுடைய நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியிருந்தார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்டிஏ கூட்டணி ஆட்சி தான் அமையும், அதுதான் என்னுடைய நிலைப்பாடு என்பதை அவர் அறிவித்திருந்தாரே ஒழிய அதிமுகவிற்கு பிரச்சாரம் செய்வேன் என்பதற்காக அந்த பிரஸ் மீட்டை அவர் நடத்தலை. அப்படி இருக்கும் பொழுது ஒருவேளை கூட்டணி ஆட்சி இல்லை, எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் தான் ஆட்சி அமைக்க போறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த கூட்டணியில அமமுக இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. அப்ப அவங்க அந்த கூட்டணி வந்து வெளியேறுவதற்கான வாய்ப்பு அதிகம். மறுபக்கம் பாஜக இருக்கக்கூடிய இடத்துல நான் எக்காரணம் கொண்டும் கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு விஜய் அவர்கள் சொல்லிட்டு இருக்கிறாரு. அதை தாண்டி பாமக பாமகவிற்குள்ளாக சண்டையே வந்து பாஜக கூட கூட்டணி வச்சதுதான். ஆகையினால பாஜக கூட்டணிக்கு அவர்கள் செல்வதற்கும் வாய்ப்பு இல்லை. அதை தாண்டி தேமுதிக கட்சியை பார்த்தோம் அப்படின்னா தேமுதிக கட்சியை நம்ப வைத்து ஏமாற்றியவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கக்கூடிய கூட்டணிக்கு தேமுதிக கட்சி போவதற்கான வாய்ப்பு இல்லை. அப்படி இப்படி ஒரு அணி இப்படி ஒரு அணி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கழகத்துடைய உண்மைக்காகவும் கழக தொண்டர்களுடைய உரிமைக்காகவும் போராடி கொண்டிருக்கிறார். மறுபக்கம் அமமுக என்கின்ற இயக்கமே அதிமுகவை மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காக அந்த இயக்கம் உருவாகி இருக்கிறது. அதே போல பாமக பாஜக வேண்டாம் என்கின்ற நிலைப்பாட்டில் பாமக இருக்கிறது, தேமுதிக, விஜய் அவர்கள். இப்படி ஒரு அலைன்ஸ் ஃபார்ம் ஆயிருச்சு அப்படின்னா இது மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றியை கொடுத்துரும். அப்படி ஒரு அலைன்ஸை முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவருடைய தலைமையில கட்டமைக்க வேண்டும் என்று தமிழக மக்களே கூட விருப்பப்படுவதாகவும் சொல்றாங்க. அதனாலதான் அப்படி ஒரு ரூட்டு கூட முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்கள் எடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. பாஜக கூட்டணியிலிருந்து அவர் வெளியேறுவதற்கான வாய்ப்பும் அதிகமாக இருக்கிறது என்று மக்கள் பரவலா பேசுறாங்க. நம்பிக்கையான நபர் என்றால் அது முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்கள் தான். ஏன்னா தன்னை நம்பி கொடுக்கப்பட்ட முதலமைச்சர் பதவியே லாயலா லாயலிஸ்டா அவர் யார் நமக்கு கொடுத்தாங்களோ அவர்கிட்ட திருப்பி கொடுத்ததா அவருக்கு பழக்கம். இப்படி இருக்கக்கூடியவருக்கு பாஜக தொடர்ந்து மிகப்பெரிய அளவு ஒரு ஆதரவோ முக்கியத்துவமோ கொடுப்பது போல தெரியவில்லை. ஆகினால் அந்த கூட்டணியில் அவர் இருக்கக்கூடாது. முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவர்கள் இது போன்ற ஒரு கூட்டணியை கட்டமைக்க வேண்டும் என்று தமிழக மக்கள் பரவலா பேசுறாங்க. ஒருவேளை இப்படி ஒரு அலைன்ஸ் ஃபார்ம் ஆயிருச்சு அப்படின்னா அது எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமையை அடிச்சு காலி பண்ணிடும். மீண்டும் ஒரு முறை சொல்றோம், இப்படி ஒரு கூட்டணி அமைவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கிறது. அதே போல முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் அவருடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னா, நான் அதிமுக காரன், நான் அதிமுக காரன், அதிமுக தான் என்னுடைய உயிர் மூச்சு என்று அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அதிமுகவை மீட்பதே என்னுடைய இலக்கு, தொண்டருடைய உரிமையை தொண்டரிடத்திலேயே கொடுக்க வேண்டும் என்பதே என்னுடைய இலக்குன்னு சொல்லிட்டு அவர் பயணம் பண்ணிட்டு இருக்கிறாரு. இவை எல்லாவற்றிற்கும் ஒரு விடை கிடைக்க வேண்டுமேயானால் அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக தான் அதற்கு உண்டான விடை கிடைக்கும். ஒன்றுபட்ட அதிமுக தனி பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கலாம். இல்லை அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் அதிமுக ஆட்சி இருக்கும் பொழுது ஏறக்குறைய முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு அமைச்சர்கள் இருந்தாங்க. அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒருங்கிணைந்த அதிமுக இல்லாமல் ஆட்சி அமைப்பதற்கு வாய்ப்பில்லை. ஒருவேளை எல்லாவற்றையும் தாண்டி ஒரு ஆட்சி அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்தால் தனி மெஜாரிட்டியோடு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சி அமைப்பதற்கு வாய்ப்பில்லை. அது ஒரு கூட்டணி ஆட்சியாகத்தான் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி உடன் இருக்கக்கூடிய பல முன்னாள் அமைச்சர்கள் மீண்டும் இந்நாள் அமைச்சர்களாக வருவார்களா என்றால் அது மில்லியன் டாலர் கேள்விதான். ஏன் அப்படின்னா முப்பது முப்பத்தஞ்சு அமைச்சர்களாக இருந்த அதிமுகவை சேர்ந்தவர்கள் பத்துலேருந்து பதினஞ்சு பேர் தான் அதிமுக சார்பாக அமைச்சராக இருப்பாங்க. மீதி அமைச்சர்கள் வந்து கூட்டணியை சார்ந்தவர்கள் வந்து இருப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது வலுவாக இருந்த ஒரு இயக்கம் இரட்டை தலைமையாக இருந்த பொழுது வெற்றி வாய்ப்பு வெறும் மூன்று சதவீத வாக்குல தான் நம்ம தவற விட்டோம். இப்போ எடப்பாடி பழனிசாமியுடைய தவறான வியூகத்தினால ஐயா ஓபிஎஸ் என்கின்ற ஒற்றை நபரை கட்சியிலிருந்து வெளியேற்றதனுடைய விளைவு இன்னைக்கு மிகப்பெரிய மோசமான ஒரு அழிவை நோக்கி அதிமுக சென்று கொண்டிருக்கிறது. இதை எப்படியாவது சரி செய்ய வேண்டும், ஒருங்கிணைந்த அதிமுகவை உருவாக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி தரப்பில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்களும் மிக முக்கிய மூத்த நிர்வாகிகளும் பேசிக் கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஒருங்கிணைந்த அதிமுக உருவானால் உறுதியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தனி பெரும்பான்மையோடு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா இப்படி ஒரு கூட்டணி ஐயா ஓபிஎஸ் அவர்கள், அமமுக, பாமக, தேமுதிக, தவெக அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு அலைன்ஸ் ஃபார்ம் பண்ணி தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நோக்கி ஒரு அரசியல் களம் நகரும் என்று தான் சொல்ல வேண்டும். பொறுத்திருப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் பல அதிசயங்களையும் பல ஆச்சரியங்களையும் ஒளித்து வைத்திருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். நன்றி, வணக்கம்.